குருவையே ஆட்கொண்ட மெய்கண்டார். மெய்கண்டார் திருப்பெண்ணாகடத்தில் சைவ வேளாள மரபில் தோன்றினார். பெற்றோர் அவருக்கு வழங்கிய பெயர் சுவேதவனப் பெருமாள் என்பதாகும். பரஞ்சோதி முனிவரே தம் ஞான குருவான சத்திய ஞான தரிசினிகள் என்பதனை தமிழில் மெய்கண்டார் என்னும் பெயரை சுவேதவன பெருமாளுக்கு வழங்கினார். தம் மூன்று வயதில் பரஞ்சோதியாரிடம் பெற்ற ஞானத்தின் பயனாக மெய்கண்டார் சிறந்த ஞானியாகி அனைவருக்கும் சிவஞான போதனைகளை எடுத்துரைத்து வந்தார். இது பற்றி அறிந்த மெய்கண்டாரின் குருவான சகலாகம பண்டிதர் அவரின் மீது பொறாமை கொண்டு அவரை சந்திக்கச் சென்றார். அவர் வந்த நேரத்தில் மெய்கண்டார் தம்முடைய சீடர்களுக்கு அறியாமை பற்றி உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அதை நிதானத்துடன் கேட்ட சகலாகம பண்டிதர், ஆணவத்துக்கு ஒரு வடிவை காட்ட இயலுமா என்று வினவினார். அதற்கு மெய்கண்டார் அவ்வினாவிற்கு விடையாக தம் முன் நின்று கொண்டிருந்த சகலாகம பண்டிதரையே தமது ஆள்காட்டி விரலால் சுட்டி காண்பித்தார். மேலும் அவரை தலை முதல் கால் வரை பார்த்தார். அந்த ஞான பார்வையில் சகலாகம பண்டிதரின் அறியாமை நீங்கியது. இவரே என்னை ஆட்கொள்ள வந்த குரு என்று உணர்ந்த சகலாகம பண்டிதர் மெய்கண்டாரின் பாதம் பணிந்து தம்மை சீடராக ஏற்கும்படி வேண்டினார். மெய்கண்டாரும் சகலாகம பண்டிதருக்கு திருநீறு இட்டு அருள் நந்தி சிவம் என்று பெயரிட்டு தம்முடைய தலைமைச் சீடராக ஏற்றுக்கொண்டார். மெய்கண்டார் வழி தொடர்ந்த திருக்கயிலாய பரம்பரையில் வந்தவையே திருவாவடுதுறை ஆதீனம், தருமைப்புற ஆதீனம் போன்ற மடங்கள். தம் குருவான பரஞ்சோதி முனிவரின் ஆணைப்படி சைவ சித்தாந்த கொள்கைகள் தமிழகத்தில் நிலை பெற்று விளங்க அவற்றை முறைப்படி வகுத்து தந்தார்.